எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து முருகர்து பாடிட்டு லக்ஷ்மியோட மகாலட்சுமி அஷ்டோத்திர நாமாவளி தான் பாட போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு முதல்ல கோலம் போட்டுடுவோம். லக்ஷ்மி வச்சுருக்கோம், கோலம் போட்டுடுவோம். கோலம் போட்டுட்டு அப்படியே பாட்டு பாடுவோம், ஓகேங்களா? எல்லாரும் லைவுக்கு வரீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம பாடுவோம். ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா? எல்லாரும் லைவுக்கு வரீங்களா? நம்ம வந்து மகாலட்சுமி அஷ்டோத்திர நாமாவளி பாடிடுவோம். நாமாவளி இன்னைக்கு வந்து நவராத்திரியோட 5ஆம் நாள். கோயிலில் தான் போய் லைவ் போடலான்னு இருந்தோம். ஸ்டார்டட், மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சி, லைட்டாக தூறிட்டே இருக்குது. அதனால் போகல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு அப்படியே விடுது, லைட்டாக தூறுது, ஓகேங்களா? இதோ இப்போ கோலம் போட்டுட்ருக்கேன். கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து மகாலட்சுமி அஷ்டோத்திர நாமாவளி பாடிடுவோம், ஓகேங்களா? அதுக்குள்ளே எல்லா நம்ம சிவம் சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ், புதுசாக வர்ற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் நம்ம வந்து மகாலட்சுமி அஷ்டோத்திர நாமாவளி பேஜை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து பாட ஆரம்பிச்சிடலாம், ஓகேங்களா? சரி, இன்றைக்கி நான் சொல்கிறத விட இப்போ இன்றைக்கி நீங்களே சொல்லுங்கள். ஹாய் ஹரிப்ரசாத், ஹாய். எல்லாரும் லைவுக்கு வந்தீங்கன்னா ஹாய் சொல்லுங்கள். இன்றைக்கி சரி நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன மகா லக்ஷ்மி பாடல் என்ன பாடலான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கோலம் போட்டு முடிச்சிடுறேன். அதுக்குள்ளார என்ன பாட்டு பாடலான்னு சொல்லிட்டு யோசிச்சு வைங்க. கொஞ்சம் லைட்டாக தூறிட்டே இருக்குது. நம்ம நான் என்னோடய பையன்லாம் கிளம்பிட்டோம் லைவ் போடுறதுக்கு. கொலுவை தூறல் போட்டதால் நின்றுட்டோம் வீட்லேயே. எல்லோரும் காஃபி குடிச்சிங்களா? எல்லோரும் காஃபி குடிச்சி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு எல்லோரும் லைவுக்கு வந்துட்டிங்களா? உங்களுக்கு சிவம் சேனலை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்கிட்ட கேளுங்க கமெண்ட்டில், நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஏதோ எனக்கு தெரிஞ்ச குட்டி கோலம் போடுறேன், பார்த்துக்கோங்க.
குட்டி குட்டியாக தான் இந்த வீட்டில் போட முடியும். பெருசாக போட்டோன்னா பசங்க போய் போய் வந்தே வந்து மிதிச்சிருவாங்க. அதனால தான் குட்டியாக அழகாக போடுறேன். அழகாலாம் சொல்ல மாட்டேன், குட்டியாக போடுறேன் பாருங்கள். ஹாய் ஹரிபிரசாத், ஹாய். எங்கேருந்து இப்போ எங்கே இருக்கீங்க ஹரிபிரசாத்? மகாலட்சுமி அஷ்டோத்திர நாமாவளி எடுத்து வச்சுக்கிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம பாட ஆரம்பிச்சிடலாமா? சும்மா குட்டி கோலம். காலையிலே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் நம்ம வந்து இன்றைக்கி நவராத்திரியோட 5ஆம் நாளில், அதனால் குட்டியாக ஒரு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லோரும் லைவுக்கு வந்துட்டிங்களா? ஒரு ஹாய் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹாய் சொன்னதுன்னு தெரியும் நீங்கள் இருக்கீங்களா இல்லையான்னு. நல்லா இருக்கா பாருங்கள் என்னோடய கோலம். அப்படியே காட்டுறேன் பாருங்கள். நல்லா இருக்கா பாருங்கள். குட்டியாக போட்டேன். நல்லா இருக்கா நண்பர்களே கோலம்? ஓகே, ஹாய். ஓகே, நம்ம மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிச்சிடலாங்களா? எல்லாரும் காஃபி குடிச்சு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்களா? ஓகே, என்னோட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாடலாங்களா? ஹாய். நம்ம சரி பாடலாங்களா? ஓகே, நம்ம கோலம் பாருங்கள். குட்டியாக இருக்கா கோலம்? என்னோட கோலம் குட்டியாக இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, எல்லாரும் காஃபி குடிச்சி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு எல்லாம் தெம்பாக வந்திருக்கீங்களா? நம்ம பாட்டு பாடலாங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மகாலட்சுமிக்கு லக்ஷ்மி போற்றி போற்றி போற்றி. விளக்குக்கு முருகருக்கு எல்லா பூ போட்டுட்டு ஆரம்பிக்கலாம். நம்ம லைவ் போடலான்னு நினச்சா மழை வந்துருச்சு. ஓகே, நம்ம இன்னைக்கு வீட்டிலேருந்தே ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஓம் பிரகிருத்யை நமக. ஓம் விக்ருத்யை நமக. ஓம் வித்யாயை நமக. ஓம் சர்வபூதஹிதப்பிரதாயை நமக. ஓம் சத்தாயை நமக. ஓம் சர்வபூதஹிதப்பிரதாயை நமக. ஓம் விபூத்யை நமக. ஓம் சூரப்யை நமக. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் லைவுக்கு வந்தீங்களா? எல்லாரும் லைவுக்கு வந்தீங்கன்னா ஒரு ஹாய் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் சொல்லிவிட்டு லக்ஷ்மி அஷ்டோத்திர நாமாவளியில் கலந்துக்கோங்க. எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிப்போம். ஓகேங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எங்களுக்கும் கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். ஓகேங்களா? ஓம் விபூத்தியை நமக. ஓம் சூரப்பியை நமக. ஓம் பரமாத்மிகாயை நமக. ஓம் வாஷே நமக. ஓம் பத்மலாயை நமக. ஓம் பத்மாயை நமக. ஓம் சுசையே நமக. ஓம் ஸ்வாகாயை நமக. ஓம் சூசையை நமக. ஓம் சுதாயை நமக. ஓம் தன்யாயை நமக. ஓம் ஹிரண்மயை நமக. ஓம் லக்ஷ்மியை நமக. உங்கள் ஏரியாலெல்லாம் எல்லாம் மழை பெய்யுதா ஃப்ரெண்ட்ஸ்? யார் யார் ஏரியாலெல்லாம் மழை பெய்யுது சொல்லுங்கள். இங்கே லைட்டாக தூர ஆரம்பிச்சுது. அதுக்குள்ளே கொலுலாம் எடுத்து வச்சிட்ருப்பாங்க. அங்கே மாட வீதி ஃபுல்லாக கொலு இருக்குது பார்த்தீங்களா? நவராத்திரி கொலுவெல்லாம் இந்த தூறல் போட்டோன்னே எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணிவிடுவாங்க. அதனால தான் கஷ்டமாக இருக்குது. நம்ம நாளைக்கு போய் லைவ் போடலாங்களா? ஓகேங்களா? ஓம் ஆதித்யை நமக. ஓம் தித்யாயை நமக. ஓம் தீப்தாயை நமக. ஓம் வசுதாரிண்யை நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் சூரோத சம்பவாயை நமக. ஓம் அனுக்கிரபராயை நமக. ஓம் ருத்தையே நமக. ஓம் அனகாயை நமக. ஓம் ஹரிவல்லபாயை நமக. ஓம் அசோகாயை நமக. ஓம் அமிர்தாயை நமக. ஓம் தீப்தாயை நமக. ஓம் லோகசோக விநாசின்யை நமக. ஓம் தர்மநிலையாயை நமக. ஓம் கருணாயை நமக. ஓம் லோகமாத்ரே நமக. ஓம் பத்மபிரியாயை நமக. ஓம் பத்மஹஸ்தாயை நமக.
ஓம் பத்மசுந்தர்யை நமக. ஓம் பத்மோத்பவாயை நமக. ஓம் பத்மமுக்கியை நமக. ஓம் ரமாயை நமக. ஓம் பத்மமாலாதராயை நமக. ஓம் ஓம் தேவ்யை நமக. ஓம் புண்ணியகந்தாயை நமக. ஓம் சுப்பிரசன்னாயை நமக. ஓம் பிரசாதாபிமுக்கியை நமக. ஓம் சந்திராயை நமக. ஓம் சந்திரவதனாயை நமக. என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க நண்பர்களே. எல்லாரும் லைவ்ல இருக்கீங்களா? ஒரு ஹை சொல்லுங்க. சீனு ராக்கி ஓம் சரவணபவ. ஓகே, சீனு ராக்கி ஓம் சரவணபவ போற்றி போற்றி. இப்போ நம்ம வந்து சீனு ராக்கி நம்ம வந்து மகாலட்சுமி அஷ்டோத்திர நாமாவளி 108 சொல்கிறோம். எங்களோட சேர்ந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எங்களுக்கும் கொஞ்சம் என்கரேஜபிளாக இருக்கும். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஓகே. சந்திரவதனாயை நமக. ஓம் சந்திராயை நமக. ஓம் சந்திரரகோ ரச ஹோதரியை நமக. ஓம் சதுர்புஜாயை நமக. ஓம் இந்திராயை நமக. ஓம் இந்து சீதலாயை நமக. ஓம் இந்திராயை நமக. ஓம் இந்து சீதலாயை நமக. ஓம் ஆலாத ஜனன்யை நமக. ஓம் புஷ்டியை நமக. ஓம் சிவாயை நமக. ஓம் சிவகரியை நமக. ஓம் சத்யை நமக. ஓம் விஸ்வஜனன்யை நமக. ஓம் துஷ்டியை நமக. ஓம் தாரித்ரநாசின்யை நமக. ஓம் சூக்லமால்யாம்பராயை நமக. ஓம் ஸ்ரீயை நமக. ஓம் ஓம் பாஸ்கரியை நமக. ஓம் பில்வவனிலயாயை நமக. ஓம் வராரோகாயை நமக. லீலாவதி ரமேஷ், ஹாய் லீலாவதி ரமேஷ், வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அஷ்டோத்திர நாமாவளியில். இதுக்கப்புறம் நம்ம லக்ஷ்மியோட பாட்டு என்ன பாடலான்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இது அஷ்டோத்திர நாமாவளி முடிஞ்சதுக்கப்புறமா என்ன லக்ஷ்மியோட பாட்டு பாடலான்னு நீங்களே வந்து கமெண்ட்டில் பண்ணுங்க. ஹரிபிரசாத், நம்ம என்ன பாடலான்னு கமெண்ட்டில் பண்ணுங்க ஃப்ரெண்ட். யார் யாரெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்க என்ன பாட்டு பாடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதே பாடலாம், ஓகேங்களா? லீலாவதி ரமேஷ் ஹாய், வாங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சீனு ராக்கி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா நண்பர்களும் வந்து ஜாயின் பண்ணி பாடுவோம், ஓகேங்களா? ஓம் வசுந்தராயை நமக. ஓம் உதாராங்கை நமக. ஓம் ஹரிண்யை நமக. ஓம் ஹரிண்யை நமக. ஓம் ஹேமமாலின்யை நமக. ஓம் தனதானிய கரியை நமக. ஓம் சித்தையே நமக. ஓம் சித்ரைன சௌமியாயை நமக. ஓம் சுப்ரதாயை நமக. ஓம் ருபோஷ்வமகாதாயை நமக. ஓம் நந்தாயை நமக. ஓம் ஹிரண்யகராயை நமக. ஓம் சமுத்திரதன்யாயை நமக. ஓம் ஜயாயை நமக. ஓம் மங்களாட்சி தேவியை நமக. ஓம் விஷ்ணுவஸ்தஸ்தலாதியாயை நமக. ஓம் விஷ்ணுபதன்யை நமக. ஓம் பிரசன்னாக்ஷியை நமக. ஓம் நாராயண சமப்ரிதாயை நமக. ஓம் தாரித்யத்வம்சின்யை நமக. ஓம் சர்வோபத்ரவவாரிண்யை நமக. ஓம் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமக. ஓம் த்ரிகால ஞான சம்பான்யை நமக. ஓம் புவனேஸ்வரியை நமக. லக்ஷ்மி அஷ்டோத்திர நாமாவளி சமப்பிரதா. எல்லாரும் லக்ஷ்மி மகாலட்சுமியை நினச்சி ஒரு 2 செகண்ட் மனசில் இருக்கிற எல்லா பாரத்தையும் அந்த மகாலட்சுமி கிட்ட ஒப்படைச்சிடுங்க. மகாலட்சுமி எங்கன்னு தேடாதீங்க, குட்டியாக இருக்காங்க இங்கே பாருங்க, குட்டியாக இருக்காங்க பாருங்க. எங்கள் வீட்டு மகாலட்சுமி பாருங்க.
குட்டியாக இருக்காங்க, அதனால் மகாலட்சுமியை தேடாதீங்க, குட்டியாக இருக்காங்க. பார்த்துட்டிங்களா? தேவி முருகன் ஹாய், ஒரு ஹாய். எல்லாரும் மனசில் சாமியை நினச்சிக்கிட்டு ஒரு 2 செகண்ட் நம்ம என்னென்ன பிரார்த்தனையோ சாமிக்கிட்ட வச்சுடுவோம். ஓகேங்களா? நம்ம அடுத்தது என்ன பாடலான்னு யோசிப்போம் ஒரு 2 செகண்டில். ஓகே. தேவி முருகன் சொல்கிறாங்க ஓம் மகாலட்சுமி போற்றி. ஓகே, போற்றி போற்றி பாடலாங்களா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன அடுத்தது பாடலாம்? நம்ம மகாலட்சுமிக்கு முடிச்சிட்டோம், முருகருக்கு என்ன பாடலான்னு சொல்லுங்க. குமாரஸ்தவம் பாடலாங்களா? குமாரஸ்தவம் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்தது என்ன பாடலாம்? முருகருக்கு பாடலாங்களா, மகாலட்சுமிக்கு பாடலாங்களா? ஓகே. குட்டி பசங்களாம் நல்லா படிக்கணும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனையுமே முடியணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். என்னோட சேர்ந்து நீங்களும் அங்கேருந்தே ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ரே பண்ணிவிட்டு நம்ம மகாலட்சுமிக்கு எல்லாமே சுபமங்கலமாக நிகழணும்னு சொல்லி மங்கள காரியம் சமர்ப்பணம். ஓகேவா? எல்லாருக்காகவும் நான் இங்கே பண்ணியிருக்கேன். நல்லா படிக்கணும், வேலை இல்லாத பசங்க நல்லா வேலை கிடைக்கணும், வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனையுமே தீரணும். அதனால் திருமண தடை இருக்க பசங்களுக்கு நல்லபடியாக திருமணம் ஆகணும். இந்த தை மாதத்தில் எல்லாருக்குமே நல்லபடியாக கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு மகாலட்சுமி நினச்சிட்டு நம்ம வந்து மலர் தூவி பிரார்த்தனையை முடிச்சிட்டோம். அடுத்தது என்ன? சரி இருங்க, முருகருக்கு படிச்சிடுவோம். நம்ம முருகரை வச்சுருக்கோம். குமாரஸ்தவம் படிச்சிடுங்களா? ஓகே. குமாரஸ்தவம், பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம். தவம். லைவ்ல இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய். லைவுக்கு வர்றவங்களாம் எல்லாருக்குமே ஒரு ஹாய். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தேவி முருகன் உங்கள் சாய்ஸ். ஓகே தேவி முருகன், நம்ம இன்னைக்கு வந்து பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் பாட போகிறோம் முருகர். ஓகேங்களா? முருகர். ஹரிபிரசாத் வீரமணி ஹாய்.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் பாட்டு எடுத்துக்கிறேன். முருகர் முருகர் வந்துட்டார் நமக்கு இப்போ. ஓம் ஷண்முகபதையே நமோ நமக. ஓம் ஷண்மதபதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீவபதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீடபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோஷபதையே நமோ நமக. ஓம் நவநிதிபதையே நமோ நமக. ஓம் சுபநிதிபதையே நமோ நமக. ஓம் நடசிவபதையே நமோ நமக. ஓம் கவிராஜபதையே நமோ நமக. ஓம் தபராஜபதையே நமோ நமக. ஓம் புகழ்முனிபதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் வள்ளி பதையே நமோ நமக. ஓம் அஸ்திரபதையே நமோ நமக. ஓம் சஸ்திரபதையே நமோ நமக. ஓம் சஷ்டிபதையே நமோ நமக. ஓம் வியூகபதையே நமோ நமக. ஓம் மயூரபதையே நமோ நமக. ஓம் புராணபதையே நமோ நமக. ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் பக்தபதையே நமோ நமக. ஓம் அகாரபதையே நமோ நமக. ஓம் உகாரபதையே நமோ நமக. ஓம் விகாசபதையே நமோ நமக. ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் பூதபதையே நமோ நமக. ஓம் அமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரஸ்தவம் முற்றிற்று. ஓகே, முருகருது முடிஞ்சிடுத்து. இப்போது எல்லாரும் சேர்ந்து என்னோட சேர்ந்து அரோகரா சொல்லுங்க நண்பர்களே. என்னோட சேர்ந்து நீங்களும் அரோகரா சொல்கிறீங்களா? முருகருக்கு, வேலனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா, எட்டுக்குடி வேலனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. நீங்களும் லைவ்ல சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜில் சொல்லலாம். ஹாய் சொல்கிறீங்களா, அதில் சொல்லுங்கள். என்ன அரோகரா சொல்லலாம் சொல்லிட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? வேறு என்ன பாடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வேறு என்ன பாடலாம் சொல்லுங்கள். சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தானே தெரியும். நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட்டில். நம்ம இன்றைக்கி ரெண்டு முடிச்சிருக்கோம். முருகருது முடிச்சிருக்கோம், மகாலட்சுமி அஷ்டோத்திர நாமாவளியும் முடிச்சிருக்கோம். வேறு இன்னைக்கு வேறு என்ன சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ்? துர்க்கை பாடல் முடிஞ்சிச்சு. லக்ஷ்மி பாடல், லக்ஷ்மி லக்ஷ்மி. ஹலோ, யாராச்சும் லைவ்ல இருக்கீங்களா? யாரையுமே காணோம். ரொம்ப சைலண்ட்டாக இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. நம்மளோட பிரார்த்தனையெல்லாம் சாமி கிட்ட சொல்லி முடிச்சிட்டோம். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாங்கள் தினைக்கும் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிக்குதா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம எப்படியாச்சும் நம்ம கொலு பார்க்க போயிடலாம். இன்னும் தூரல் ஈவினிங் ஆச்சுன்னா தூறல் வந்துடுது. ஓகேங்களா? அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம ஆயுத பூஜை அன்னைக்கு வந்து ஆஃபீஸில் இருந்து என்னோடய குட்டி ஆஃபீஸ், ஒருத்தர் தான் நிற்க முடியும். கலாய்க்காதீங்க, ஒருத்தர் தான் நிற்க முடியும் எங்கள் ஆஃபீஸில். அந்த ஆஃபீஸ்லேருந்து லைவ் போடுறேன் பாருங்கள். ஓகேங்களா? நாளைக்கு கொஞ்சம் வீட்டில் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுற வேலை தான் இருக்குது. ஆயுத பூஜைக்காக க்ளீனிங் ஒர்க் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு எப்படி வீடியோன்னு தெரியல. ஆயுத பூஜையால் எல்லாருக்குமே ஒர்க் இருக்கும்னு நினைக்கிறேன் நானும் வீட்டில். ஓகே, நாளைக்கு எந்த டைமில் வீடியோ போடுவோன்னு தெரியல, இருந்தாலும் சொல்லிடுறேன்.
ஓகே, உங்களுக்கு சிவம் சேனல் பிடிச்சிருக்கா? சிவம் சேனலை பற்றி உங்களோட கருத்து என்ன? ஹலோ, யாராச்சும் லைவ்ல இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி, ஓகே. நீங்கள்லாம் டயர்ட் ஆகிட்டீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு சரி, நாளைக்கு பார்க்கலாங்களா? Devi Murugan, okay bye. Hariprasad, bye friend. Devi Murugan, Hariprasad, bye bye. நம்ம இதோட நாளைக்கு சந்திப்போம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு என்ன பாட்டு பாடலான்னு சொல்லுங்கள் நாளைக்கு லைவில் போடும்போது, ஓகேங்களா? ஓகே, நாளைக்கு நவராத்திரியோட ஆறாவது நாள். ஓகே ஓகே, நவராத்திரியோட ஆறாவது நாளில் நம்ம என்ன பாடலாம்னு சொல்லிட்டு நீங்களே சேட் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சிவம் சேனல். பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எங்கள் சேனலை பற்றி சொல்லுங்கள். எங்கள் சேனல் போடுற வீடியோ கொஞ்சம் தயவு செஞ்சு பாருங்கள். பிடிக்கிற மாதிரி தான் போடுவோம். ஓகேங்களா? பாய் பாய்.